அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய இந்த ஜும்மா தினத்தில் அல்லாஹ் வாக்களித்துள்ள அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு இருப்பீர்கள் என்றும் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது அடிப்படை நம்பிக்கைகள் தொடர் காணொலியில் பாகம் 18. இந்த காணொலியில் திருக்குர்ஆன் என்ற இறை வேதம் யாருக்காக என்பதை பற்றி சில தெளிவான மேலதிக விளக்கங்களை பெற்றுக்கொள்ள இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஆக இந்த திருக்குர்ஆன் யாருக்கு என்பதை முடிவு செய்வதற்கு கொஞ்சம் கவனமாக நேரம் செலுத்தி நீங்கள் அமைதியாக இருக்கும்போது என்னுடைய இந்த காணொலியை திறந்து கேளுங்கள். திருக்குர்ஆன் யாருக்காக? அது எல்லா மனிதர்களுக்காகவும் தான். இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்காகவும், இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்களால் அறிந்து கொள்ள முடியாத ஜின் இனத்தை சார்ந்தவர்களுக்காகவும் என்ற பதில் நேரடியாக இருக்கிறது. ஆனால் சிலர், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிலர், குர்ஆன் நமக்கே புரியும், அது சாதாரண மக்களுக்கு புரியாது என்று சொல்வது குர்ஆன் என்ன சொல்கிறதோ அந்த சொல்லிற்கு மிக எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால், இன்றைய உலகத்தில் வாழக்கூடிய மக்கள்ல ஒரு சாரார் தங்களை அறிஞர்கள் என்று வாதிடுகிறார்கள். அவங்க பேருக்கு முன்னாடியே போட்டுக்குவாங்க, நான் ஒரு அறிஞர், கற்றறிந்த அறிஞர், மார்க்க மேதை, மாமேதை என்றெல்லாம் அவர்கள் தங்களுடைய பெயருக்கு பின்னால் அல்லது முன்னால் போட்டுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட மக்கள்ல சிலர் குர்ஆன் எங்களுக்கு தான் விளங்கும், எங்களுக்கு தான் புரியும், வேற யாருக்கும் விளங்காது, புரியாது அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இது சரியா என்பதை தான் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி திருக்குர்ஆனை வழங்கிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான் என்பதை நீங்கள் அரபு தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, அரபு தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, சிந்திக்கக்கூடிய மனிதராக இருந்தால் போதும். அல்லாஹ் சொல்கிறான், முதலாவதாக குர்ஆன் எல்லாருக்கும் விளங்கும், அது மிக தெளிவாக இருக்கிறது என்ற அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி அதை வழங்கிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், இது அகிலத்தாருக்கு அறிவுரை தவிர வேறொன்றும் இல்லை. இது அறிவுரை தான், அல்லாஹ்வுடைய அறிவுரை. யாருக்கு? அகிலத்தாருக்கு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதருக்கும் இது அறிவுரை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆனால் இந்த மார்க்க மேதைகள் என்று தங்களை வாதிடக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் இல்லை, அல்லாஹ் தவறுதலாக சொல்லிட்டான், அல்லது இவர்கள் அதை பார்த்தார்களா இல்லையா தெரியாது. ஏன்னு கேட்டால் இவங்க போய் படிக்கிற விதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய குர்ஆனிலிருந்து படிக்கணும். என்ன, அந்த குர்ஆன் அரபி மொழியில் இருக்குது. அந்த குர்ஆனிலிருந்து படித்து விளங்கிக் கொள்வதற்காக அரபி மொழியிலிருந்து படிக்கணும்னா என்ன, அரபி மொழிகளும் அரபி மொழியில் இருக்குது. ரெண்டையும் படிக்கணும்னா அரபி மொழி தெரியணும், சரியா? அப்போ அந்த அரபி மொழியை போய் படிச்சேன்னு வேணா சொல்லு, நாங்கள் ஏற்றுக்கிறோம். அரபி மொழியை நீ படிச்சுட்டா அறிஞனா? உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா? என்னங்கய்யா விளையாடுறீங்க? சிந்திக்க வேண்டாமா நீங்கள்? அறிவு அல்லாஹ் வழங்குறது, அவன் நாடியவர்களுக்கு வழங்குறாத. என்ன, நீங்கள் போய் ஒரு நாலு ஒரு உங்களுக்கு எவன் சொல்லி கொடுத்தானா ஒருத்தர் மார்க் அறிஞர்னு பெரிய இவருன்னு வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கே போய் முட்டி போட்டு என்ன, காசு பணம் எல்லாம் ஓசில் சோறு கிடைக்குது, ஓசில் டீ கிடைக்குது, ஓசில் படுக்கிறதுக்கு இடம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி 7 ஆண்டு 5 ஆண்டுன்னு அங்கே போய் அவன் சொல்கிறத கேட்டால் நீ பெரிய அறிஞனா? உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா? நீ சிந்திக்க வேண்டாமா? இதை படித்து முடிச்சுட்டு வந்து அல்லாஹ்வுடைய வசனங்களை படி, அதில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை உள்ளுக்கு வாங்கு. அதை நீ பேசக்கூடிய மொழி மக்களுக்கு யாருக்கு எந்த மொழியில் போய் சொல்ல போறியோ அவங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லு. இதில் விளக்கென்ன, உனக்கு என்ன பெருசு இருக்கு அதில்? அல்லாஹ் சொன்னதை நீ எடுத்து சொல்ல போற, அவ்வளவுதானே. அல்லாஹ் சொல்றத உனக்கு அல்லாஹ் எந்த அறிவை தந்திருக்கிறானோ, உனக்கு சிந்திக்கிற ஆற்றல் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு அதை தெளிவாக எடுத்து சொல்லு, அவ்வளவுதானே. அதனால உனக்கு எல்லாம் தெரியுமா? வேற யாருக்கும் தெரியாதா? இதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா?
என்பதை ஒவ்வொரு மக்களும் நீங்கள் தெளிவாக சிந்தித்து செயல்பட வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இது அறிவுரை. யாருடைய அறிவுரை? அவனுடைய அறிவுரை, அல்லாஹ்வுடைய அறிவுரை. அகிலத்தாருக்கு, உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உள்ள அறிவுரை. அதை தவிர வேற ஒன்றும் இல்லை. அறிவுரை தான்ப்பா இது, அல்லாஹ்வுடைய அறிவுரை தான் இது, அல்லாஹ்வுடைய வேதம் என்பது. அந்த அறிவுரை என்ன என்பது தெளிவாக நாங்கள் படித்து அதில் உள்ள கருத்தை புரிந்து கொண்டு அதை அப்படியே நாம் செயல்படுத்த முன்வர வேண்டும். அப்போ அல்லாஹ்வுக்கு அவனுடைய வேதத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு வழிமுறையை நாம் அறிந்து கொள்ளலாம். எவ்வளவையோ படித்து தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட அதன் அடிப்படையில் அந்த வழியில் நாம் நடக்கலைன்னா அவங்களுக்கு பேர் என்ன? ஒன்றும் கிடையாது. யார் அதை படித்து விளங்கி அந்த அறிவுரையின்படி செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு மறுமை வாழ்க்கையில் நன்மை உண்டு. அவ்வளவுதானே? சரி, அடுத்து இது மனிதர்களுக்கு விளக்கமும் நேர்வழியும். மேலும் அல்லாஹ் தொடர்றால 3வது அத்தியாயம் 138வது வசனத்தில், அந்த வசனத்துக்கு 38, 87க்கு விளக்கமாக அல்லாஹ் இங்கே என்ன சொல்றான்? இது மனிதர்களுக்கு விளக்கமும் நேர்வழியும், இறைவனை அஞ்சுவோருக்கு விரிவுரை. 3வது அத்தியாயம் 138 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல் குர்ஆன் சாதாரண மக்களுக்கு புரியாத புத்தகம் அல்ல, மாறாக எல்லா மனிதர்களுக்கான வழிகாட்டி என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். ரெண்டாவது, குர்ஆனை எளிமையாக்கினோம், யார் வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது கடினமாக இல்லை. இந்த திருக்குர்ஆன் என்ற இந்த அறிவுரை மிக எளிமையாக்கியுள்ளோம், ஈஸியாக ஆக்கியிருக்கிறோம். யார் வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம். யார் இந்த திருமறை குர்ஆனை எடுத்து படித்து அதில் உள்ள விளக்கங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் யார் வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம், விளங்கிக் கொள்ளலாம் என்று நான் சொல்லலை. இதை வழங்கிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். எப்படி சொல்கிறான்? 54வது அத்தியாயம் 17வது வசனத்தில், இந்த குர்ஆனை விளங்குவதற்கு நாம் எளிதாக ஆக்கியுள்ளோம், எளிதாக்கியுள்ளோம். இதிலிருந்து படித்து படிப்பினை பெறுவோர் உண்டா?
என்று அல்லாஹ் 54வது அத்தியாயம் 17வது வசனத்தில் கேட்கிறான். நாங்கள் தான் எல்லாத்தையும் அறிந்து விளங்கி கரைச்சி குடித்த மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க? எல்லாருக்கும் விளங்காது. இப்படி சொல்லக்கூடியவர்கள் மார்க்க அறிஞர்களா? அல்லாஹுவை நம்பியவர்களா? இந்த திருமறை குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம்தான் என்று நம்பியவர்களா? அப்படி நம்பியிருந்தால் இப்படி ஒரு வார்த்தை அவர்களுடைய வாயிலிருந்து வருமா என்று அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை சிந்தித்து பாருங்கள். அகில உலகத்தையும் படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த குர்ஆனை எளிமையாக்கப்பட்டிருக்கிறது, அனைவரும் புரிந்து கொள்வதற்காக மிக எளிதாக்கப்பட்டிருக்கிறது என்று. ஆனால் நீங்கள் யாரை ஆலிம்கள் என்று நம்பி இருக்கிறீர்களோ அவர்கள் உங்களுக்கு இது புரியாது என்று சொல்கிறார்கள். இப்படி அவர்கள் சொல்வது அந்த இறைவனுடைய வசனத்துக்கு எதிரானதா இல்லையா? மாற்றமானதா இல்லையா? உங்கள் சிந்தனையில் விட்டுறேன். மூணாவது நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம், வசனங்களை மறைத்து வைக்கும் பாவம். அல்லாஹ்வுடைய வசனங்கள் தெளிவாக சொல்லப்பட்ட பிறகு அதை மக்களுக்கு தெளிவாக எடுத்து கூறாமல் அதை மறைப்பது என்பது பெரிய பாவம். இது மறைக்கிறது தானே இந்த அறிஞர்கள் சொல்றது. குர்ஆனெல்லாம் நீங்கள் படித்தா உங்களுக்கு விளங்காது அப்படின்னா அது மறைக்கிறது தானே. இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 159வது வசனத்தில், சூரத்துல் பக்கரா 159வது வசனத்தில், வேதத்தில் மக்களுக்காக நாம் தெளிவுபடுத்திய பின்னர் இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் செய்யணும், இதான் வழிமுறை என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த வேதத்தில் திருமறை குர்ஆனில் தெளிவுபடுத்திய பின்னால் நாம் அருளிய இந்த தெளிவான சான்றுகளையும் இந்த நேர்வழியையும் மறைப்பவர்களை அல்லாஹுவும் சபிக்கிறான், சபிப்பதற்கு தகுதியுடையவர்களும் சபிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய வேதத்தை மக்களுக்கு சொல்லாமல் அல்லது நீங்கள் பார்க்கக்கூடாது படிக்கக்கூடாது என்று யார் மறைக்கிறார்களோ மறுக்கிறார்களோ அவர்கள் சபிக்கப்படுகிறார்கள். யாரால்? அல்லாஹுவால் சபிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் சபிக்க வேண்டும் என்று யார் யாருக்கு அனுமதி வழங்கியிருக்கிறானோ அவர்கள் அனைவரும் சபிக்கிறார்கள் என்று 2வது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா 159வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
ஆக அல் குர்ஆனை மறைத்து வைத்து மக்களுக்கு சொல்லாமல் தடுத்து நிற்கும் மத தலைவர்கள், தங்களை மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இறைவனின் சாபத்துக்குரியவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு லானத் செய்கிறான் என்பதை நீங்கள் தான் அவர்களுக்கு நினைவுறுத்த வேண்டும். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 7வது அத்தியாயம் 3வது வசனத்தில், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதையே நீங்கள் பின்பற்றுங்கள். அவன் சொன்னான், இவன் சொன்னான், அந்த அறிஞர் சொன்னார், இந்த அறிஞர் சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், காதிலே கேட்கக்கூடாது. நீங்க உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதையே நீங்கள் பின்பற்றுங்கள். உங்கள் இறைவனை விடுத்து மற்றவர்களை நீங்கள் பொறுப்பாளர்களாக ஆக்கி பின்பற்றாதீர்கள். குறைவாகவே நீங்கள் படிப்பினை பெறுகிறீர்கள் என்று 7வது அத்தியாயம் 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக